ஹலோ கைஸ், ஒன் வீக் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் நான் வீடியோ போட்டு. ஒன் வீக்காக பார்த்தீங்கன்னா அந்த ஒன் வீக்கில் ஒரு பெரிய சம்பவமே ஆயிடுச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தான் கரெக்டாக அக்டோபர் எயிட் அக்டோபர் எயிட் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் காலையில் வந்து கரண்ட் கரண்ட்டு போயிடுச்சு. கரண்ட்டு போனதால் நான் ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் பார்த்தேன். அதுக்கப்புறம் பாப்பாவும் அங்கே இருக் சுத்தமாக இருக்க மாட்றான். இருட்டாக ஒரு மாதிரி இதுவாக இருந்துச்சா, அவனும் இருக்க மாட்றான்ட்டு நான் பாப்பா கூப்பிட்டு நடந்தே வந்துட்டேன் அம்மா வீட்டுக்கு. நடக்கிற டிஸ்டன்ஸ் தான். வந்துட்டேன். வந்துட்டு பார்த்திங்கன்னா ம ஒரு ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா எனக்கு ஜுரம் வர ஆரம்பிச்சிது கொஞ்சம் கொஞ்சமாக. நார்மலாக வரும், நான் நினச்சேன் நார்மலாக வந்திருக்கு அப்படின்ட்டு நான் டேப்லெட்லாம் போட்டேன். வெறும் ஜுரம் மாத்திரை அந்த மாதிரி போட்டேன். அது ஜுரம் மாத்திரை போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போக போக ரொம்ப உடம்பு வலிக்கெல்லாம் ஆரம்பிச்சிது. அப்புறம் கை கால் வலிலாம் ஆரம்பிச்சிது. தலைவலி பயங்கரமாக வந்தது. குளிர் குளிர் ஜுரம் வந்துருச்சு. அப்படியே சாயந்தரம் அப்படியே போக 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 பார்த்திங்கன்னா ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. சரின்னு நான் படுத்துனே தான் இருந்தேன். ரெண்டு வாட்டி ஆவி பிடிச்சேன். ஆவி பிடிச்சோன்னா எனக்கு எப்போவுமே உடம்பு சரியில்லைன்னா பயங்கரமாக தலை வலிச்சுன்னா ஆவி பிடிச்சோன்னா எனக்கு கொஞ்சம் அப்போ தான் எனக்கு ரிலாக்ஸாக கொஞ்சம் தலைவலி இல்லாமல் இருக்கும், கொஞ்சம் நார்மலாக இருக்க மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே அது பண்ணுவேன். அதே மாதிரி அன்றைக்கும் பண்ணேன். ரெண்டு வாட்டி பண்ணேன். பண்ணிவிட்டு படுத்துட்டேன். அம்மா வந்து ஒன்றும் இல்லை, சரி நான் வீட்டில் கொண்டு போய் விட்டுறேன் கிளம்பு அப்படின்ட்டு சொன்னாங்க. சரி ஓகே ஓகேம்மா நான் போய் படுத்துக்கிறேன். ஏன்னா இங்கே வந்து என்னால் தூங்க முடியாது. இங்கேயும் வந்து பெ பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கும். அங்கே காற்றுலாம் எதுவுமே இருக்காது, ஜன்னலும் இல்லை ஒன்றும் இல்லை. உடம்பு சரியில்லை கீழேயும் என்னால் படுக்க முடியாது. அதனால் நான் எங்கள் வீட்டில் தான் கரெக்டாக இருக்கும்ன்ட்டு நானும் ஓகேன்னு சொல்லிட்டேன். அப்போ பார்த்திங்கன்னா அப்போயே எனக்கு வந்து செம்ம குளிர் ஜுரம். போர்த்திக்கிட்டு ரெண்டு மூணு பெட்ஷீட் வச்சு போத்திட்டு தான் நான் வந்து படுத்துன்னு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மா அப்போ தான் சரி வா எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டா வா போகலாம் அப்படின்ட்டு என்னை எழுப்பி இப்படி உட்கார்றாங்க, உட்கார வைக்கிறாங்க. அதில் அப்படியே நான் எனக்கு அப்படியே மயக்கம் வர மாதிரி ஆகி அப்படியே இதுவாகிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கேருந்து இந்த இந்த கை ரெண்டு கையுமே இங்கேருந்து ஃபுல்லாக அப்படியே மரத்து போன மாதிரியே ஆகிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக இங்கேருந்து அப்படியே வருது. மரத்து போன மாதிரியே ஆகிட்டே இங்கே வருது. அதேமாதிரி ரெண்டு காலுமே பார்த்திங்கன்னா கீழே அந்த காலில் வந்து மரத்து போன மாதிரி கால்லேருந்து அப்படியே ஃபுல்லாக முட்டி அப்படியே ஃபுல்லாக மேலே வரைக்கும் அப்படியே மரத்து போன மாதிரியே வருது. கரெக்டாக வயிறு வயிறாண்ட பார்த்திங்கன்னா சுத்தமாக என்னால் மூச்சே விட முடியல. அந்த இடமும் பார்த்திங்கன்னா அப்படியே மரத்து போன மாதிரி ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னால் சுத்தமாக அந்த டைமில் முடியாத டைமில் டேடி தான் ஃபாஸ்ட்டாக வண்டியில், ஏன்னா என் ஏன்னா பார்த்திங்கன்னா அப்போது நான் தான் சொன்னேன், டேடி என்னால் முடியல, எனக்கு மூச்சு விட முடியல, எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்ட்டு பயங்கரமாக ஒரு மாதிரி இது பண்ணிட்டேன். பார்த்து எல்லாருமே பயந்துட்டாங்க. அப்புறம் டேடி ஃபாஸ்ட்டாக கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒருத்தன் வந்து கால்லேயே பயங்கரமாக இடிச்சிட்டு போயிட்டான். என் காலில் ஸ்லிப்பரே பார்த்திங்கன்னா அது எங்கேயோ போய் விழுந்துடுச்சு. நான் அப்போ கூட சொன்னேன், டேடி ஸ்லிப்பர் போனால் போதும், என்னை கூப்பிட்டு போங்க, எனக்கு முடியல அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஸ்லிப்பர் போட்டுட்டு இருந்ததால தான் கொஞ்சம் என் ஸ்லிப்பர் வந்து நல்லா நல்லா குண்டாக அப்படியே தடிசாக இருக்கும். அதனால தான் கொஞ்சம் என் கால் வந்து தப்பிச்சுது. ஆனால் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் பயங்கரமாக வலிச்சுது. அதுக்கப்புறம் எனக்கு அந்த அடிப்பட்ட தடயமே இல்லாத மாதிரி தான் ஆயிடுச்சு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் போய் என்னால் நிற்க கூட பலன் இல்லை. என்னை தூக்கிட்டு போகிற மாதிரி தான், என்னை ரெண்டு பேராக பிடிச்சிட்டு போகிற மாதிரி தான் இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரெண்டு ஊசி போட்டாங்க. ஒரு ஊசி வந்து ட்ரிப்ஸ் மாதிரி ஏற்றுனாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆச்சு அப்படின்ட்டு கேட்கும்போது பார்த்திங்கன்னா கால்சியம் வந்து கம்மியாயிடுச்சு அப்படின்னாங்க. அதான் அவங்க வந்து எனக்கு பார்க்கறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எனக்கு இந்த சைடெலாம் மரத்து போ மரத்து போகுது அப்படியே. அக்கா ஒரு பக்கம் கை தேய்க்கிறாங்க, அம்மா, அப்பா, ஜூலியா, அண்ணா எல்லாருமே கை கால் எல்லாம் தேய்ச்சி விட்டுனே இருக்காங்க. இப்படி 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 தேய்ச்சி விட்டுனே இருக்காங்க. நான் அப்படியே துடிச்சுனே இருக்கேன், என்னால் மூச்சு விட முடியல, எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு மூச்சு விட முடியல, ஜோசப்பை கூப்பிடுங்க, ஃபோன் பண்ணி கூப்பிடுங்க அப்படின்ட்டு என்னென்னவோ சொல்கிறேன். நான் பாட்டுன்னு சொல்லிகிட்டே இருக்கேன். அங்கே இருக்கவங்கெல்லாம் பார்த்து மணி நைட் ஆகிடுச்சு, நைட்டு நைட் ஆயிடுச்சு. அங்கே இருக்கவங்க பார்த்திங்கன்னா சுற்றி எல்லாம் என்னை தான் பார்த்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த மாதிரி நான் அங்கே அவ்வளோ இது பண்ணிகிட்ருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ட்ரிப்ஸ் வந்து ஒரு ஒன் ஹவர் ஒன்றரை ஹவர் மேலேயே தான் ஆச்சு. அங்கே அங்கேயே ஃபுல்லாக பா அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரெக்கவர் ஆச்சு. ஆனால் இப்போது பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் மேலேயே ஆகிட்ருக்கும். ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா எனக்கு இருக்குது. அது என்னன்னு பார்த்திங்கன்னா டெஸ்ட்டு எடுக்க சொன்னாங்க. டெஸ்ட்டு எடுத்துகிட்டு போய் பார்த்தோம். அது என்னென்னா டைஃபாய்ட் ஃபீவர் இருக்குது லைட்டாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் வந்து எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கனால வீடியோ எடுத்து போடுறேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிரு நான் நிறைய பேர் பார்த்திங்கன்னா கேட்டிருந்தாங்க. கே அதான் வாட்ஸ்அப்லேயும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் கே கேட்டிருந்தீங்க. அதனால சரி ஓகே எல்லாருக்கும் ஒருத்தர் ஒருத்தராக சொல்லிகிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வீடியோ போடலாம் அப்படின்னு தான் நான் போடுறேன். பார்த்திங்கன்னா நேற்று வந்து எனக்கு வெட்டிங் ஆனிவர்சரி. வெட்டிங் ஆனிவர்சரினா நார்மல் டே மாதிரி தான் போச்சு. எனக்கும் சுத்தமாக எனக்கு அதில் இதுவும் இல்லை. ஏன்னா எனக்கு என் உடம்பு சுத்தமாக பலனே இல்லை. வாமிட் எது சாப்பிட்டாலும் வாமிட் வருது.
பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு ப்ரெஸ்ட் ஃபீட் வந்து நான் இப்போ ஸ்டாப் பண்ணிட்டேன். பண்ணிட சொல்லிட்டாங்க, இல்லைன்னா இதுக்கு மேலே உங்கள் உயிருக்கே வேணால் ஆபத்து வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் ப்ரெஸ்ட் ஃபீடு ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போது வந்து ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்கும் தான் போ அலைஞ்சிட்ருக்கோம் நாங்கள். இன்றைக்கி கூட இப் இப்போ கூட ஹாஸ்பிட்டல் போயிட்டு தான் வந்து பேசி பேசிகிட்டுருக்கேன். பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட் வாங்க, அதான் ப்ளட் டெஸ்ட் கொடுத்துருக்கேன், ரிசல்ட் வாங்க போனோம் போனோம் பார்த்திங்கன்னா அங்கே டாக்டர்ஸ்லாம் கேம்புக்கு போயிருக்கேன் எதுவும் சொன்னாங்க. அப்புறம் நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க. அப்புறம் பாப்பாவுக்கு பால் வந்து நிப்பாட்டிட்டேன்ல, அதனால் வந்து பால் வந்து கட்டி போய் அது ஒரு பக்கம் பயங்கரமாக பெயினாக இருக்குது. அதுக்கு அதுக்கு மட்டும் மாத்திரை இப்போ வாங்கிட்டு வந்திருக்கேன். அவ்வளோதான். அது மாதிரி பார்த்திங்கன்னா என்னால் ரொம்ப ஃபீவரு, தலைவலி பயங்கரமாக இருக்குது, சா எதுவுமே சாப்பிட முடில, வாமிட்டிங் இருக்குது. என்னன்னா தலை பயங்கரமாக சுற்றுது, உட்கார முடியல, படுத்துனே இருக்கணும்னு தோணுது, தூக்கம் வந்துனே இருக்குது. நிறைய மாத்திரை எழுதி கொடுத்துருக்காங்க, எக்கச்சக்கமாக மாத்திரை எழுதி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் போட்டு போட்டு பார்த்திங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியல. இப்போது உங்களுக்கு இப்போது தெ இப்போது எப்படி சொல்கிறது, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், என்னென்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாது அப்படின்னு எதனா தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதான் இந்த வீடியோ எ எப்படின்னா எடுக்கணும்னு நினச்சேன். ஓகே, இப்போது ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து இப்போ உட்காந்துருக்கேன், இப்போயே எடுத்து போட்டுடலாம் அப்படின்ட்டு போடுறேன். எனக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க, சீக்கிரமாக வந்து சரியாகணும். நான் வந்து பார்த்திங்கன்னா கல்யாண நாள் அன்றைக்கி ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து செலக்ட் பண்ணி வச்சு, ஏன்னா கல்யாண நாள் வந்து சண்டே தான் வந்து, சண்டே முடிஞ்சிச்சு. இப்போ அக்டோபர் டுவெல்
அது
அக் அக்டோபர் டுவெல் இன்னைக்கு, நேற்று நேற்று முடிஞ்சிச்சு. நான் என்னென்னவோ பிளான் போட்டு வச்சேன். ஜோசப் கிட்டலாம் காமிச்சு வச்சேன், இந்த ட்ரெஸ் தான் நான் போட போகிறேன், நீ இது போட்டுக்கோ அப்படின்ட்டுலாம் சொல்லி வச்சுட்டு இருந்தேன். அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் போட்டு போட்டு காமிச்சின்னு இருந்தேன் ஜோசப் கிட்ட, இது போட போகிறேன் அப்படின்ட்டு. ஆனால் எல்லாமே அப்படியே ஆப்போசிட்டாக ஆயிடுச்சு. ஓகே, பரவாயில்ல, ப்ரேயர் பண்ணிக்கோங்க, சீக்கிரமாக எல்லாம் சரியாகணும் அப்படின்ட்டு. ஓகே, பாய்.
ஓகேவா? இது கொஞ்ச நேரம் எடுத்து போட்டுருவாளா? என்னென்னமோ வருது உள்ள.
நீ தான் உள்ளே வச்சு வச்சுக்கிற.
அப்புறம் வேற எப்படி ஊத்துறது? அங்கேயே குடிச்சிட்டு வந்திருக்கணும்.
ஏய், அங்கே நிற்க முடியல, அதான் சொன்னேன்.
ஒன்று கவர்லையாச்சும் வாங்கிட்டு வந்திருக்கணும். பத்து ரூபா.